காணி விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. அந்த காணி விடயத்தில் போடப்பட்டது முல்லைத்தீவு மாவட்டத்தில் 34,191 ஏக்கர் நிலமளவில் பறிக்கப்பட்டிருக்கின்றது என்ற ஒரு தகவல்களை நான் இங்கே முன்மொழிந்திருந்தேன். அந்த விடயத்தில் இது இன்னும் இருக்கின்றது என்று சொல்லியிருந்தேன். நான் கடந்த வாரம் முறியண்டி பகுதியில் கூட மக்கள் சந்திப்பை நடத்திய போதும் சரி, ஒட்டுசுட்டான் பகுதியில் நடத்திய போதும் சரி, அறிந்த விடயங்கள் ஏற்கனவே கௌரவ பிரதி அவைத் தலைவர் இங்கே 617 ஏக்கர் அந்த சுவீகரிக்கப்பட்ட காணி என்று சொன்னதற்குள் கடந்த கூட்டத்தில் நான் 1100 ஏக்கர் கணக்கு இங்கே ஆதாரத்தோடு சமர்ப்பித்திருந்தேன். 4000 ஏக்கர் காணி மேலதிகமாக சுவீகரிப்பதற்கு உரிய நடவடிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன ஒட்டுசுட்டான் பகுதியில். அப்ப நாங்கள் இங்கு இந்த அவையில் தனியா அபிவிருத்தி என்றதை மட்டும் கதைக்கிற நோக்கமில்லை என்றால் அபிவிருத்தி செய்கிறதுக்கு எங்களுக்கு இடமே இல்லாமல் போய் கொண்டிருக்கிற ஒரு நிலைமை இங்கே காணப்படுகின்றது. அபிவிருத்தி என்பது எங்களுக்கு என்ன பொறுத்தவரையில் நான் சொல்றேன், எங்களுடைய நிலம் முதல் முக்கியம். எங்களுடைய நிலத்தை மீட்க வேண்டிய தேவை. இதனால் தான் நிலத்தால் தான் இந்த பிரச்சனைகளை உருவாகியது. அந்த வகையில் முக்கியத்துவம் பெற வேண்டிய ஒரு விடயமானது எங்களுடைய நிலங்கள் மீட்கப்பட வேண்டும். அந்த நிலங்கள் மீட்கப்படும் பட்சத்தில் தான் அந்த அபிவிருத்திகளும் அங்கே நிலையாக இருக்க முடியும். ஆதலால் நிலப்பறிப்புகள் நிறுத்தப்பட வேண்டும் என்ற வகையில் அனைவருடைய எண்ணங்களும் இருக்கின்றன என்பது உண்மை. அந்த வகையில் நிலப்பறிப்புகள், அதாவது எங்களுடைய நிலங்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்து என்றைக்கும் இங்கே என்னால் குரல் கொடுத்துக் கொண்டிருப்பேன் என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றேன்.